வணக்கம். டி மொஹிதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை. தமிழ் ஆர்வலர்களின் புதையல் தமிழ் மின் நூலகம். குறுகிய காலத்தில் தமிழ் மின் நூலகம் பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. தமிழ் இணைய கல்விக் கழகத்தை பதினேழு ரெண்டு இரண்டாயிரத்தி ஒன்று அன்று கலைஞர் தொடங்கி வைத்தார். இந்நிறுவனத்தின் ஒரு பகுதியாக அறிவை பொதுமை செய்யும் நோக்கத்தில் இரண்டாயிரத்தி ரெண்டில் நூல் நூல்களை மின்னுருவாக்கும் முயற்சியில் இறங்கியது தமிழ் இணைய கல்விக் கழகம். கன்னிமாரா நூலகம், தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம், உவேசா நூலகம், தமிழ்நாடு ஆவண காப்பகம், அரசு அருங்காட்சியகம், தொல்லியல் துறை, அரசு திரைப்படக் கல்லூரி, இந்திய மருத்துவ இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களில் உள்ள அரிய பெரும் நூல்களின் லட்சக்கணக்கான பக்கங்கள் மின்னுருவாக்கம் செய்யப்பட்டன. இந்த பணிகளுக்கிடையே மின் நூலக இணையதளம் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு இரண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் பதினொன்று அன்று தமிழ் மின் நூலகம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்துவிடப்பட்டது. தமிழ் மின் நூலகத்தில் இலக்கியம், சமயம், வரலாறு, மருத்துவம், அறிவியல் உள்ளிட்ட பிரிவுகளில் அரிய நூல்கள், பருவ இதழ்கள், ஓலைச்சுவடிகள் ஆகியவை பதிவேற்றப்பட்டுள்ளன. இதுவரை ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள், பருவ வெளியீடுகள், எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடி பக்கங்கள் பதிவேற்றப்பட்டுள்ளன. சீகன் பால்கு ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறில் லத்தீன் மொழியில் அச்சிடப்பட்ட கிராமட்டிகா டெமூலி டெமூலியா எனும் தமிழ் இலக்கண நூல், தஞ்சை சரபோஜி மன்னர் தொகுப்புகள், உவேசாவின் அரிய பதிப்புகள், தென்னிந்தியாவின் முதல் செய்தித்தாளான மெட்ராஸ் கூரியர் இதழ்கள், சித்த மருத்துவ சுவடிகள், தமிழ்நாடு பட நூல் கழகத்தின் வெளியீடுகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. மேலும் சங்க இலக்கிய இலக்கியங்கள், இலக்கிய நூல்கள், பதினெண்கீழ் கணக்கு, காப்பியங்கள், சமய இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், நீதி நெறி நூல்கள், சித்தர் இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், சிறார் இலக்கியங்கள், மருத்துவ நூல்கள், நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்கள், நிகண்டுகள், அகராதிகள், கலைச்சொல்லகராதிகள், ஓலைச்சுவடிகள் என மிக பெரும் அறிவு சுரங்கமாக விளங்குகிறது இந்நூலகம். ராபர்ட் கால்டுவெல் எழுதிய எ காம் காம்பரேட்டிவ் கிராமர் போன்ற நூல்கள், பெரியாரின் குடியரசு, அண்ணாவின் படைப்புகள், திராவிட நாடு, நம் நாடு, தென்னகம், போர்வாள், மன்றம் என்பன போன்ற திராவிட இயக்கத்தின் முன்னணி இதழ்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. வ உ சிதம்பரனார் தொடர்பான நூற்றி இருபத்தி ஏழு நூல்கள், கையெழுத்து பிரதிகள், ஒளிப்படங்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் அடங்கிய W W W dot digital library V O C என்ற வ உ சி சிறப்பு இணைய பக்கம் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அன்று முதல்வர் மு க ஸ்டாலினால் தொடங்கி வைக்கப்பட்டது. கலைஞர் நூறு எனும் தனித்த இணைய பக்கம் உருவாக்கப்பட்டு வருகிறது. இப்பக்கத்தில் கலைஞர் தொடர்பான நூல்கள், இதழ்கள், உரைகள் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் வெளியிடப்பட உள்ளன. பல்வேறு தரப்பினருக்குமான அரிய புதையலாக தமிழ் மின்னூலகம் திகழ்கிறது. இம்மின்னூலகம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மே மாதம் ஒன்று புள்ளி ஐந்து கோடி பார்வையாளர்களை கடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் ஆறு புள்ளி ஐந்து கோடி பார்வையாளர்களை பெற்றிருந்தது. குறுகிய காலத்தில் தமிழ் மின்னூலகம் பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது என தமிழக தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் குமார் ஜெயின் தெரிவித்துள்ளார். நன்றி.